Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மே 14ஆம் தேதி இரவு 11 மணிக்கு குரு மாற்றம் நடைபெறுகிறது. இது எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுதுன்னு தான் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஏழரை சனியின் விலகல், சனியின் மாற்றத்தினால எந்த மாதிரியான முன்னேற்றம் இருக்க போகுதுன்னு ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன்கள்ல கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல போய் பாருங்க, உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கும். அதே மாதிரி தமிழ் புத்தாண்டு பலன்களாக குரு சனி ராகு கேது பெயர்ச்சியின் மாற்றங்கள் எந்த மாதிரியான பலன்கள் இந்த ஓராண்டு காலம் தரப்போகுதுன்றதையும் கொடுத்துருக்கேன். அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும், போய் பாருங்க. இப்போ குரு பெயர்ச்சியின் மாற்றம் இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கு எப்படியெல்லாம் பலனை கொடுக்க போகுதுன்னு ரொம்ப தெளிவா விரிவா பார்க்கலாம். அதாவது மே 14ஆம் தேதியிலிருந்து ஜூன் 13ஆம் தேதி வரைக்கும் மிருகசிரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்துல குரு டிராவல் பண்றாரு. இது உங்களுக்கு 6ஆம் இடமான மிதுன ராசியிலிருந்து குரு அமர்ந்து உங்களுக்கு 2ஆம் பார்வையும் அதே மாதிரி 12ஆம் பார்வையும் 10ஆம் பார்வையும் குருவோட பார்வை இடம்பெறுது. இது எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் திங் உங்களுக்கு குடும்பத்துல இருக்க பிரச்சனைகள் இப்போ சுமூகமா முடியும். ரொம்ப ஏழரை சனினால நிறைய பேர் குடும்பத்துல இப்ப பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமா ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. மகர ராசி மகர லக்னத்துல இருக்கவங்க இருப்பாங்க. நிறைய பேர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு விலகியும் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லாவே இருக்கு. குடும்பத்துல இருக்க குழப்பங்களும் இப்ப விலகும் காலம்தான். இந்த காலகட்டத்துல நீங்க உங்க குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உங்க குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா வெளிநாட்டு வெளியூர் சுற்றுலாக்கு போயிட்டு வருவீங்க. நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றது உங்க குடும்பத்தோட தான் இருக்கும். குரு பார்வை உங்க குடும்பத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அந்த இடத்துல ராகுவோட அமர்வு இருந்தாலுமே குருவ பார்வை பெறும்போது அங்க இருக்கிற குழப்பத்தெல்லாம் சரி பண்ணிடும். குரு பார்வை வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துலயும் இருக்கிறதுனால டிராவலிங் அதிகமா இருக்கும். 4ஆம் இடத்துலயும் குரு பார்வை இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல வீட்டுக்கு தேவையான பொருட்களை அதிகமா வாங்குவீங்க. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் அதிகமா வாங்குற சூழ்நிலை இந்த காலகட்டத்துல இருக்கு. ஓகே, இது ஜூன் 13 வரைக்கும் இந்த மாதிரியான பலன்கள் இருக்கு. அடுத்ததான் ஜூன் 13ல இருந்து ஆகஸ்ட் 14 வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் ராகுசாரத்துல குரு பயணம் செய்யறாரு. இந்த காலகட்டத்துல மகர ராசிக்கும் மகர லக்னத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் பெறப்போகுதுன்னு, திருவாதிரை நட்சத்திரத்துல குரு டிராவல் பண்றதுனால இந்த காலகட்டத்துல எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது நீங்க ஏற்கனவே வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு வந்து மறைமுக எதிரிகள் ரொம்பவே அதிகமாவாங்க. அதே மாதிரி குடும்பஸ்தானத்துல ராகு அமர்ந்து இருக்காரு. ராகுவும் வந்து குரு சாரத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு இந்த காலகட்டத்துல. அங்க குரு ராகு சாரத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ குடும்பத்துல வந்து தேவையில்லாத அந்நியர்கள் தலையீடு ரொம்பவே அதிகமா இருக்கும். அதாவது நம்ம குடும்பத்துக்கு தேவையில்லாதவங்க, தேர்ட் பர்சன்லாம் வந்து நம்ம ஃபேமிலியில் இன்வால்வ் ஆகி அவங்கெல்லாம் வந்து ஒரு டெசிஷன் எடுக்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரும். ஸோ குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, மறைமுக எதிரிகள் கொஞ்சம் தாக்கம் அதிகமாகவே தான் இருக்கணும். இந்த காலகட்டம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஓகே, இது ஆகஸ்ட் 14 வரைக்கும் இப்படி இருக்கு. ஆகஸ்ட் 14லேருந்து அக்டோபர் 18 வரைக்கும் மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்துல குரு டிராவல் பண்றாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னா, அதாவது வேலையில உங்களுக்கு புது மாற்றம் ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும், வேலையில உங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கும். அதே மாதிரி தொழில் பண்றவங்களுக்கும் பாத்தீங்கன்னா உங்களோட முயற்சிகளை இப்போ திருவினை ஆகும். இப்ப வந்து உங்களோட மல்டி டாஸ்கிங் ஸ்கில்ஸ் எல்லாம் இப்ப வெளிப்படும். ஒரே நேரத்துல நீங்க வந்து நிறைய வேலை செய்யற மாதிரி, இல்ல உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் மல்டி டாஸ்க் இருக்கு, ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் இருக்குன்னா அதெல்லாம் இப்ப வந்து நீங்க வந்து வெளிப்படுத்தி அதுக்கான பாராட்டுகள் நல்லாவே கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டம் உங்களோட வேலையிலயும் சரி, உங்களோட தொழிலையும் சரி ரொம்பவே நல்லாவே இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல டிராவல் பண்ணுவீங்க, அது ஆன்மீக பயணமா இருக்கும். ரொம்ப நாளா ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், என்னால அது போகவே முடியல, ஏழரை சனி நடைபெற்றதுனால என்னால அந்த காலகட்டத்துல கோயிலுக்கே போக முடியல அப்படின்னு வருத்தப்பட்டவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களோட எந்த ஒரு பிளான்ஸும் இல்லாமலே நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. உங்களுக்கு ஒரு இந்த காலகட்டம் டிராவலிங் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க வந்து தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா வருமானங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும், திடீர் பண வரவு அதிகரிக்கும். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் தான் சொல்லணும். ஏன்னா நீங்க ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு இருந்த கோயிலுக்கும் நீங்க திடீர்னு போய் ஒரு விசிட் அடிப்பீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேலையிலயும் தொழிலையும் ஒரு நல்ல முன்னேற்றம், லாபம் இருக்குது. ஸோ இந்த ஆகஸ்ட் 14லேருந்து அக்டோபர் 18 வரைக்குமே இது உங்களுக்கு யோகமான காலகட்டம் தான். அடுத்ததா அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் கடக ராசியில குரு அதிசாரமா இடம்பெறாரு. எஸ், மிதுன ராசியில மட்டுமே இந்த காலகட்டத்துல டிராவல் பண்ணலங்க. இந்த ஒரு ஆண்டு காலம் இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவர் அதிசாரமா கடகராசியில டிராவல் பண்றதுனால உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல பலன்கள் அதிகமா பெறப்போகுது. அதாவது யாரெல்லாம் தொழில்ல கூட்டாளிகளோட நீங்க வந்து தொழில் தொடங்கி இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் இது நல்ல காலமா இருக்கும், கண்டிப்பா சக்சஸா இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இந்த காலகட்டத்துல கொஞ்சம் பிரிவு ஏற்படுறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு இடையே அந்நியர்கள் தலையிட அதிகமா வரவிடாம பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்துல அந்நியரோட தலையீடு அதிகமா இருக்குன்றதுனால நீங்க வந்து உங்களோட ஃபேமிலி விஷயத்த நீங்க வெளி நபர் யார்கிட்டயும் சொல்லாம இருக்கிறது நல்லது. வெளி நபர்கிட்ட நீங்க வந்து உங்க ஃபேமிலி விஷயத்த பகிர்ந்துக்கிறதோ இல்ல அவங்க கிட்ட ஒரு டிஸ்கஷனோ ஒரு ஆலோசனை கேட்கறதோ உங்களுக்கு அவ்வளவா நல்லதா இல்லை. ஸோ உங்க ஃபேமிலி விஷயத்த நீங்க வெளியே யார்கிட்டயும் பகிர்ந்துக்க வேணாம். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப், லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாகவும் சிக்கலாகவும் தான் இருக்கு. ஸோ இந்த 1.5 மாத காலகட்டத்தில் நீங்கள் வந்து அதிகமாக ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஆர்கியூமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு பெரிய பிரிவில் கொண்டு போகும். மகர ராசி மகர லக்னத்தில் இருக்கவங்க இந்த 1.5 மாதம் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருந்தாங்களாம். ஓகே, இது குரு அதிசார பலன்கள். அடுத்தது டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 வரைக்கும் குரு வக்ரம் அடைகிறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனம் செலுத்தி ஆகணுங்க. தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதனால உங்களுக்கு ஒரு மன பயமும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிரிகளோட தலையீடுகளும் அதிகமா இருக்கும். உங்களுக்கு தேவையில்லாத, அதாவது நீங்க வந்து இப்போ குரு போன வருஷமே உங்களுக்கு குரு பெயர்ச்சி நல்ல பலன்களை கொடுத்துருக்கோம். நீங்க ஓரளவுக்கு மாற்றம் முன்னேற்றத்துல நல்லாவே இருந்திருப்பீங்க. நிறைய பேர் புது வேலையில புது தொழில் தொடங்குறதுல உங்களே நீங்க வந்து கமிட்டடா வச்சு நீங்க வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிச்சிருப்பீங்க. இந்த காலகட்டம் வந்து உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு உங்க மேல ஒரு பொறாமை ஏற்படுறதோ, இல்லைன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை கொடுக்கறதோ இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமாவே இருக்கும். ஸோ நீங்க உங்க ஹெல்த் கேர் எடுத்துக்கணும். உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பல பேர் பொறாமைப்படுறதுக்கும் இல்லை உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்குற காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மார்ச் 11ஆம் தேதி வரைக்கும், மார்ச் 11ஆம் தேதியிலேருந்து ஜூன் 2 வரைக்கும் குரு இப்போ நேரடியாகவே டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலையிலையும் தொழிலையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தான் கொடுக்க போகுது. அதே மாதிரி வம்பு வழக்கு ஏதாவது உங்க மேலே யாருன்னா தொடுத்திருந்தாங்கன்னா அதுக்கான சக்ஸஸ்ஃபுல்லான காலமாக தான் இருக்கு. பட் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் உங்கள் பேச்சில் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா உங்கள் மேலே யாருன்னா கோர்ட்டு கேஸ் யாருன்னா போட்டிருந்தாங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையில்லாமல் யாருக்கும் எந்த ஜாமீன் கையெழுத்தும் கொடுக்க வேணாம். கோர்ட்டு கேஸு நடக்குதுன்னா அந்த இடத்துல நீங்கள் அதிகமாக பேசிக்காமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா உங்களுடைய 2ஆம் பாவத்துல தான் ராகு இருக்கிறதுனால பேச்சிலேயே வந்து இந்த தேவையில்லாத வம்பு வழக்குகளை கொண்டு வருவார், தேவையில்லாத பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வந்துருவார், தேவையில்லாத அவமானத்தையும் தேடி கொடுத்துருவாரு. உங்க பேச்சுனால உங்களுக்கு அவமானம் ஏற்படுறதுக்கான சான்சஸும் அதிகமா இருக்கு. ஸோ உங்க பேச்சை தேவையில்லாத பேச்சை குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது வீட்டுக்கோ இல்லை தொழிலுக்கோ நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா அது உங்களுக்கு லாபமா தான் இருக்கும். ஸோ நீங்க உங்க தொழிலையும் வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க. குடும்பத்துல அந்நியரோட தலையீடு இல்லாம இருக்கிற வரைக்கும் உங்க குடும்பம் ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால உங்க குடும்ப விஷயத்த வெளியில பகிர்ந்துக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது.